நான் எல்லாவற்றையும் கிருஷ்ணமயமாக காண்கிறேன் என்று ராதை சொன்னாள். அதற்கு தோழிகள், நாங்கள் அவ்வாறு பார்க்கவில்லையே என்று சொன்னார்கள். கண்ணில் அனுராகம் என்ற மையை பூசிக்கொண்டு பாருங்கள், அப்போது காணலாம் என்று சொன்னாள் ராதை. ராகபக்தி உண்டாகாமல் இறை அனுபூதி கிடைக்காது. அவரை நேசிக்க வேண்டும். இதயம் நூற்றுக்கு நூறு சதவீதம் அவரிடம் பதிய வேண்டும். அப்போது அவரை அடையலாம். சிலருக்கு ராகபக்தி தானாகவே உண்டாகிறது. குழந்தை பருவத்திலிருந்தே அவர்களிடம் அது உள்ளது. அவர்கள் சிறுவர்களாக இருக்கும்போதே இறைவனுக்காக ஏங்கி அழுவார்கள். கடவுளிடம் அன்பு ஏற்படுவதற்காக ஜபம், தபம், உபவாசம் முதலியவை செய்வது வைதி பக்தி. ராகபக்தி ஏற்பட்ட பிறகு ஜபம் முதலிய செயல்கள் தாமாகவே நின்று விடுகின்றன.